அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை மனதார தாழ்பணிந்து தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று 20வது அபிராமி அந்தாதியாக நாம் வேண்டியதை பெறுவதற்கு வழி என்ன என்பதை நாம் பார்ப்போம் வாருங்கள். நாம் கேட்பதெல்லாம் கிடைத்துவிட்டால் அதனால் என்ன பயன்? நமக்கு எது வேண்டுமோ எது நல்லதோ அதைத்தான் பகவான் நமக்கு அருள்வார். உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சகமோ, என் தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வார்தியோ பூர்ணாச்சல மங்களையே. அம்மா அபிராமியே, நீ மிகவும் விரும்பி வாழும் திருக்கோயில் எது என்று பல காலமும் சிந்தித்து பார்த்தேன். பல இடங்களுக்கும் சென்றேன். ஆனால் எல்லாம் எனக்கு சரியான தெளிவான விடைவு எங்குமே கிடைக்கவில்லை அம்மா. காரணம் அப்பொழுதுதாம்மா தெரிந்தது. நீ எப்பொழுதும் என்னை விட்டு பிரியாமல் நீ விரும்பி வாழும் இடம் சிவபெருமானின் இடபாகமே என்பது தெரிந்தது. அதே போல சிவபெருமானும் மிகவும் விரும்பி வாழும் கோயிலாக இருக்கும் இடம் கொண்டது என்றும் பிரியாத நீ வாழும் அவரின் இடபாகமே ஆகும் என்பதையும் உணர வைத்தாய் அம்மா. அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய அந்த இடபாக அர்த்தநாரீஸ்வரரை என்னுடைய இடபாகத்தில் நான் வைத்து கொள்ள வேண்டும் அம்மா. வேதங்களும் தோன்றுவதற்கு அடிப்படையானவளை, அதாவது மரத்திற்கு வேர் போன்றவளை, அத்தகைய வேதங்கள் சிறந்து ஓங்குமாறு விளங்கும் மரத்திற்கு உச்சிமுடியாக உள்ள கொழுந்தாகவும் விளங்குபவளே, அதாவது ஆதியும் அந்தமும் ஆகி அடிமுடியாக விளங்குபவள் அபிராமியே என்பதை நன்கு அறிந்து கொள்ளுமாறு இடித்து உரைத்து கூறியுள்ளார் அபிராமி பட்டர். அமுத கிரகங்கள் நிறைந்து பொழியும் வெண்திங்களோ என வியப்பும் வினவுமாறு கேட்கிறார் அபிராமி பட்டர். இயற்கையாக நிலவுக்கு ஒளியே கிடையாது. சூரியனிடம் இருந்துதான் அந்த ஒளியை பெற்று நமக்கு ஒளியை தருகிறது. சூரியனிடமிருந்து வெப்பமான கிரகங்களை நிலா பெற்றதும் வெப்பமான ஒளி கிரகங்களை தராமல் நிழல் போன்ற குளிர்ச்சியான கிரகங்களையே தருகிறது. அபிராமி அன்னையை வழிபட்டு வணங்கினால் நம்முடைய நெருப்பு போல இருக்கக்கூடிய தீய செயல் குணங்களை மாற்றி நற்செயலும் நற்குணங்களும் விளங்கும்படி செய்வாள். இதுதான் இந்த பாடலின் உட்கருத்து என உணர்த்ததான் அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ என்றார். எனினும் அதோடு அவரின் மனம் நிறைவு அடையவில்லை. அதனால்தான் நம்மோடு வாழும்படியான தாமரையை காட்டி அன்னையின் அருட்கருணை விளங்கும்படி செய்த நினைவு கொண்டார்.
தாமரை எங்கெங்க இருக்கும்? சேரும் சகதியும் உள்ள இடத்தில் இருந்துதான் தோன்றுகிறது. ஆனால் அது பூத்து தரும் பூவினிடத்தில் சேரும் சகதியும் போல நாறுவது கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக நறுமணம் தருகிறது, நம்மளை மகிழ்வித்து நுகர செய்கிறதுங்க. எவ்வளோ ஒரு உவமானம் பாருங்களேன். அதுபோல நம்ம பிறவி சேற்றில் இருந்து உழலும் துன்புறும் நம்மை அதிலிருந்து காப்பாற்றி நாம் பேரின்பம் நுகரும்படியாக செய்பவள் அபிராமி அன்னையே என்றார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவள்கிட்ட சரணாகதி அடையணும். அதிலும் முழு திருப்தியும் அடையவில்லை. அதனால் அமுதமோ வெண் திங்களோ தாமரையோ என்றவர் அடுத்து நிறைவாக என்றன் நெஞ்சகமோ என்றார். என் நெஞ்சமோ என்று கூறாமல் நெஞ்சகமோ என்று கூறியது மிகவும் அற்புதமான சிறப்புடையதுங்க. காரணம், அபிராமி அருளில்லாத நெஞ்சம் உயிரெழுத்து சேராத மெய்யெழுத்து போல பயனற்றவையாகிவிடுங்க. நம்ம அம்மா நம்மளுடைய நெஞ்சில் இருந்தால் தாங்க அந்த லேப்டாப் லேப்டாப்ங்கிற ஜீவநாடி அது ஒழிக்கிறதுக்கு காரணமே நம்ம அன்னை தான். அப்போ அவள் அங்கே இல்லைன்னா என்னங்க அர்த்தம்? உயிரெழுத்தை சேராத மெய்யெழுத்து பயனற்றது தானே. அது போல தான் தனித்து இயங்காத மெய்யெழுத்து உயிரெழுத்தோடு சேர்ந்துவிட்டால் உயிர்மெய் எழுத்து என்று பெயராகி பயன்படும், இயங்கும் தன்மையுள்ள எழுத்தாக ஆகிவிடும். அதுபோல நம்ம இதய கூட்டுக்குள் நம்ம அபிராமி அன்னையை வைத்துவிட்டால், இருத்திவிட்டால், நம்பிக்கையுடன் அவளை வணங்கி வந்தால் நாம் உயிர்மெய்யோடு என்றும் நடமாடக்கூடிய, அனைவராலும் போற்றக்கூடிய மக்களாக நாம் மாறிவிடுவோம். வஞ்சம், பொய், சூது, ஏமாற்று முதலிய தீய எண்ணங்களுக்கு இருப்பிடமாகிய நெஞ்சத்தை அவளின் கருணை வெள்ளத்தால் தூய்மையாக்கி அவளுக்கு உரிய இடமாக்கி கொள்கிறாள். எவ்வளோ பெரிய கம்பேரிசன் பாருங்க. தாமரை இருக்கிற இடம் ஒரு சேறு சகதி இப்படி தான். ஆனால் அந்த தாமரை மணந்து அந்த குளத்தையே நறுமணமாக்கிறது. அதுபோல் நம்ம மனது வஞ்சகம், சூது இதெல்லாம் நிறைஞ்சு, கோபம், பயம், காமம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்க நம்ம மனசு, அந்த சேரான மனசில் அந்த தாமரைப்பூ போல் அம்மா பூக்கும் பொழுது நம்ம எப்படிங்க ஆயிடுறோம்? தூய்மையாகி விடுகிறோம். இதனால் இறைவி நினைப்புள்ள உள்ளம்தான் உண்மையான உள்ளம், இறைவி விரும்பி வாழும் இல்லம் என்பதை குறிப்பாக உணரச் செய்துள்ளாள். அப்படி இருந்தும் அபிராமி பட்டர் இன்னும் திருப்தி அடையவில்லை. அதனால்தான் கடைசியாக மறைகின்ற வாரதியோ என்று முடிக்கிறார். வாரதி என்றால் கடல் என்று பொருள். மறைகின்ற வாரதி என்றால் தன்னிடத்தில் வாழும் உயிர் இனங்களை, உள்ள பொருட்களை மறைத்து பாதுகாப்பாக வாழும்படி செய்வதுதாங்க கடல். அது மட்டுமன்றி நிலமான உலகத்தை, நிலத்தின் முழு பாகத்தையும் சுற்றி இருந்து 75% என்னது? கடல் தான்.
அப்போது உலகின் அடிப்பாகத்தையும் தன்னுள் மறைத்திருக்கும்படி பாதுகாத்து வருவது கடலுங்க. அதுபோல தான் எல்லா உலகங்களையும் தன்னுள் அடக்கி அரவணைத்து இருப்பது போல அபிராமி அம்மான் நம்மளை காத்துக்கிட்டு இருக்காங்க. நிலம் அழிந்தாலும் கடல் அழிவதில்லை. அத்தோடு நிலத்துக்கு ஆதாரமாக இருப்பதும் கடல்தான். அப்போது உலக உயிர்கள் யாவுக்கும் பாதுகாப்பாக இருப்பவள், என்றும் நிலையாக இருப்பவளும் அவளே, என் அன்னை அபிராமி அன்னையே. அதனால் கடல் போன்று எங்கும் என்றும் பரந்து விரிந்து இருப்பவளும் நமக்கு பாதுகாப்பாக இருப்பவளும் அவளே ஆகும். அதனால் தான் மறைகின்ற வார்தியோ என்று அதிசித்து கூறியுள்ளார். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ என் தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வார்தியோ பூர்ணாசலம் மங்களையே என்று அபிராமி அன்னையின் தாளை பணிந்து அவளை நம் மனதில் இருத்தி நாம் தூய்மையடைவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த அந்தாதியில் உங்களை சந்திக்க வருகிறேன் அன்னையின் அனுகிரகத்தோடு என்று கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.